ஓம் சக்தி. அனைவருக்கும் வணக்கம். இந்த நாடகம் மகாகவி பாரதியாரின் இதிகாச படைப்பான panchali sabatham மற்றும் வியாச மகாபாரதத்தை தழுவி உருவாக்கப்பட்டுள்ளது. ஏதேனும் பிழைகள் இருப்பின் மன்னிக்க வேண்டுகிறோம்.
பெண் ஒருவரின் சாபம் குலத்தை அழிக்கும், மாதரின் அன்போ குலம் காக்கும். பாஞ்சால தேசத்தின் வேள்வியில் உதித்தவள், கம்பீர தோற்றம் கொண்டவள். பகடைக்காயின் சூழ்ச்சியால் அவள் கண்ணில் கொண்ட கோபம் 100 பிள்ளைகளை இழந்தாள் காந்தாரித்தாய். கண்ணகியின் கோபம் பாண்டியனின் மரணம், திரௌபதியின் கோபம் குருகுல நாசம். அதே மங்கைதான் அன்பின் வடிவாய் இந்திரபிரஸ்தத்தின் மகாராணியாய். இதோ காண்போம்.
இந்திரபிரஸ்தத்தில் ராஜசூய யாகத்திற்கு சென்ற துரியோதனன் அந்நகரத்தின் அழகையும் பொலிவையும் கண்டு பொறாமையின் உச்சத்திற்கே செல்கிறான். மயன் உருவாக்கிய மாளிகையில் தண்ணீருக்கும் தரைக்கும் வித்தியாசம் தெரியாமல் தடுக்கி விழுந்த துரியோதனனை பார்த்து நகையாடுகிறாள் பாஞ்சாலி. அவமானத்துடன் திரும்பிய துரியோதனன் மாமா சகுனியுடன் பாண்டவர்களையும் பாஞ்சாலியையும் பழிவாங்கும் திட்டத்தை தீட்டுகிறான்.
மாமா, என் மனம் அக்னி ஜுவாலையில் எரிந்து கொண்டிருக்கிறது. என் புகழ், என் மானம், என் மரியாதை அனைத்தையும் இழந்து எப்படி நான் அவமானத்தை சந்தித்தேனோ அதை விட 2 மடங்கு அவமானத்தை அவள் சந்திக்க வேண்டும்.
கவலை கொள்ளாதே துரியோதனா, உன் எண்ணம் நிச்சயம் நிறைவேற்றப்படும். தருமன் சூதாடத் தெரியாதவன், ஆனால் ஆர்வமுள்ளவன். நம் மன்னர் அழைத்தால் மறுப்பேதும் சொல்ல மாட்டான்.
நாழிகை பொழுதினிலே அந்த பாண்டவர்களின் செல்வங்களும் உடைமைகளும் அனைத்தும் பறிக்கப்படும்.
செல்வங்களையும் உடைமைகளையும் மட்டும் பறித்தால் போதாது மாமா, ஐவரின் உடையவளையும் நாம் பறித்து காட்ட வேண்டும். அன்று ராஜசபையில் அந்த திரௌபதி என் அஸ்திரத்தை பறித்தாள். இன்று நம்முடைய சபையில் அவளது வஸ்திரம் பறிக்கப்பட வேண்டும்.
பொறு துரியோதனா, அவசரம் கொள்ளாதே.
நாம் நம் சதித்திட்டத்தை செயல்படுத்துவோம்.
மன்னர் திருதராஷ்டிரரிடம் தருமரை சூதிற்கு அழைக்கும்படி சகுனி வேண்டினான். இதை கேட்டு அதிர்ந்த மன்னர், ஆரியர் செய்வாரோ இந்த ஆண்மையிலாச் செயல் என்றார். ஆனால் முடிவில் பிள்ளை பாசத்தால் மதியும் குருடாகி நரித்தாக்குதல் போன்ற நாணமிலா செயலை செய்தார். தருமனை சூதாட அழைத்தார். மாயச் சூதினிற்கு தருமன் மனம் இணங்கிவிட்டான். ஹஸ்தினாபுரத்தில் மன்னர் திருதராஷ்டிரர் தலைமையில் ராஜசபை கூடியது. வேதம் அறிந்த பிதாமகர் பீஷ்மர், வீரம் நிறைந்த குரு துரோணாச்சாரியார், மகா மந்திரி விதுரர் அனைவரும் அவையில் இருந்தனர். துரியோதனன், துச்சாதனன் உட்பட கௌரவர்களும் அங்கதேசத்து அரசன் கர்ணனும் சூதாட்ட சூத்திரதாரி சகுனியும் இருந்தனர். பாண்டு புத்திரர்கள் அரக்கோமகன் தர்மன், கதை வீரன் பீமன், வில்லாளி அர்ஜுனன், வாழ் வீச்சாளி நகுலன், அதீத புத்திசாலி சகாதேவன் என பாண்டவர் ஐவரும் அவைக்கு வந்தனர். மன்னர் திருதராஷ்டிரர் வருகை புரிந்தார். பாழும் பகடையாட்டம் தொடங்கியது. சகுனி தாயம் உருட்டலானான்.
ஈராறு.
வியாச மகாபாரதத்தில் சூதாட்ட பகடைகள் தருமன் கைகளுக்கு அவ்வளவாக எட்டவே இல்லை. சகுனி பகடையை உருட்ட உருட்ட தான் நினைத்தது நடக்க நடக்க ஆர்ப்பரிக்கத் தொடங்கினான். தருமன் மாடிழந்தான். மந்தை மந்தையாக ஆடிழந்தான். ஆளிழந்தான். ஆண்டு வந்த நாட்டையும் இழந்தான். தருமன் செய்வதறியாது திகைத்தான். அப்பொழுது சகுனி தருமனிடம் சென்று,
ஆஸ்தியை பணயம் வைப்பது முடிவுற்றது சக்கரவர்த்தி. உண்மையான பெருமை உறவுகளில் உள்ளது.
இது அதர்மச் செயலாகும். செல்வங்களை வைத்து மட்டுமே சூதாட முடியும், மனிதர்களை வைத்து அல்ல.
மனிதர்கள் பெருமை கொள்ளும் எதையும் பணயமாக வைக்கலாம் என்று தாங்கள் தானே கூறினீர்கள் பிதாமகரே.
தர்மா, தம்பிமாரை வைத்தாடி நீ வென்றுவிட்டால் ஆடித் தொலைத்த அனைத்தையும் திரும்பப் பெறலாம் அல்லவா?
முதலில் சகாதேவனை பணயமாக்கி தோற்றான் தருமன். நகுலனையும் சூதில் வைத்திழந்தான். அடுத்து அர்ஜுனனை வைத்தான். கெட்ட தாயத்தை கையினில் எடுத்த சகுனி தான் கேட்டதை விழச் செய்து கெலித்தான். பல யானை பலம் கொண்ட பீமனையும் வைத்திழந்தான். தம்பியரை இழந்த தருமன் தன்னையே பணயமென வைத்தான். சகுனி தன் விரலாகவே மாறிவிட்ட தாயத்தில் தான் விரும்பியதை விழச் செய்து ஜெயித்தான். பாண்டவர் ஐவரின் அரசியை, பாஞ்சால நாட்டவர் தவப் பயனை, வடிவுறு பேரழகை சூதினில் பணயமென்றே அறக்கோமகன் தருமன் வைத்து விட்டான். தாயம் உருட்டலானான் சகுனி.
2.
ஐயகோ, சகுனி வென்று விட்டான். கௌரவர்கள் மகிழ்ச்சியில் திக்குமுக்காடுகின்றனர்.
யாரங்கே இந்த ஐவரின் மனைவியான பாஞ்சாலியை ராஜசபைக்கு இழுத்து வா.
துரியோதனா, இந்த ராஜசபையில் பாஞ்சாலி அவமதிக்கப்பட்டால் குருதி ஆறாக ஓடும்.
கொந்தளித்து வெகுண்டெழுந்த அர்ஜுனனின் கோப வார்த்தைகளுக்கு செவிசாய்ப்பவனா இந்த துரியோதனன்? தேர்ப்பாகனை பாஞ்சாலியின் அந்தப்புறத்துக்கு அனுப்புகிறான் துரியோதனன். தேர்ப்பாகன் சென்று பாஞ்சாலியை பணிந்து அழைக்கிறான். அப்போது சீறிப்பாய்கிறாள் பாஞ்சாலி.
யார் சொன்ன வார்த்தையடா? சூதர் சபைதனிலே தொல்சீர் மலக்குலத்து மாதர் வருதல் மரபோடா? யார் பணியால் என்னை அழைக்கின்றாய்? திரௌபத மன்னனின் மகள் நான். சூதில் தோற்ற பின்னர் என்னை தாரமாக்கிக் கொள்ளும் உரிமை அவருக்கில்லை. கௌரவர் சபைதனில் அறம் கண்டவர் எவரும் இல்லையோ?
தேர்ப்பாகனிடம் சீறிட்ட பாஞ்சாலி கௌரவர் சபைக்கு வர மறுத்ததால் கோபம் பீறிட்டு துரியோதனன் பாஞ்சாலியை இழுத்து வர தன் இளைய சகோதரனுக்கு ஆணையிடுகிறான்.
துச்சாதனா, விரைந்து செல், இழுத்து வா தாசி எனும் அந்த திரௌபதியை இச்சபைக்கு.
சென்று வருகிறேன் அண்ணா.
அறியாமையால் செய்த நீண்ட பழி இது உங்கள் அழிவுக்கான வழி. இதற்கு நீங்களே பொறுப்பு.
ஆடி விலைப்பட்ட தாதினி, உன்னை ஆள்பவன் என் அண்ணன் துரியோதனன். எழுந்து என்னோடு வா.
துச்சாதனா, அகன்று செல். மாதவிலக்காததால் ஒற்றையாடையில் இருக்கின்றேன். தார்வேந்தர் பொற்சபைக்கு என்னை இப்படி அழைத்தல் மரபில்லை.
திரௌபதி, இனி ஏதும் பேசாதே, எழுந்து வா என்னோடு.
துச்சாதனன் பாஞ்சாலியின் கூந்தலை கையால் பற்றி கர கரவென இழுத்து வந்தான்.
துஷ்டனே துச்சாதனா, விடு, விடு என்னை, என்னை விடு, விடு.
அரசு என்ற உன் பதவி, மனைவி என்ற உன் தகுதி, உன்னுடைய சுதந்திரம் அனைத்தையும் பகடை ஆட்டத்தில் இழந்தான் தருமன்.
துச்சாதனா, எந்த கரங்களைக் கொண்டு பாஞ்சாலியின் கேசத்தை பற்றினாயோ அந்த கரங்களை நான் வெட்டி வீழ்த்தி உன்னை கொல்வேன்.
துச்சாதனா, இவள் அகந்தை அழிய வேண்டுமாயின் அனைவர் முன்னிலையிலும் இவள் முகம் கரியாக வேண்டும். இவளின் அகம்பாவ முகத்தை காணட்டும் இந்த அவை.
மகாராஜா திருதராஷ்டிரரே, அஸ்தினாபுரத்தின் அவையில் நடக்கும் இந்த அநீதியை தட்டி கேட்பார் இல்லையா? நான் குருவம்சத்தின் குலவதுவாவேன், குரு ராஷ்டிரத்தின் குலவிளக்காவேன். அஸ்தினாபுரம் நல்வழிப்பட வேண்டும் என்ற நல்ல எண்ணத்திலேயே இங்கு நான் பிரவேசித்தேன். ஆனால் புல்லர்கள் ஒன்றிணைந்து ஒரு புள்ளிமானை வேட்டையாடத் துடிக்கின்றனர். என்ன காரணம்? பிதாமகரே, நீண்ட நெடுங்காலமாய் அஸ்தினாபுரத்தின் சேவகர் தாங்கள். அந்த புனித கங்கையின் மைந்தராவீர். உங்கள் விழிகளுக்கு முன்னால் ஒரு மங்கையின் மானம் அழிக்கப்படுவதை தான் காண்பீர்களா? குரு துரோணரே, தாங்கள் என் தந்தையின் ஸ்தானத்தில் வீற்றிருப்பவர். உங்கள் முன்னால் ஏன் இந்த அநியாயம் எனக்கு இழைக்கப்படுகிறது? மகாராஜா, தங்கள் புதல்வன் அனைவர் முன்னிலையிலும் அநீதி இழைக்கின்றான். சந்திர வம்சத்திற்கே அவதூறு விளைவிக்கின்றான். தாங்கள் அவனை தடுக்க தயங்குவதேன்?
ஒரு தாசிப்பெண் தனது சுவாமியின் ஆணைக்கு செவிசாய்க்கத்தான் வேண்டும் திரௌபதி.
தாசியா? நான் சேவகம் செய்பவளா? இந்த அரண்மனையின் பணிப்பெண்ணா நான்? என்னுடைய கேள்விகளுக்கு தாங்கள் மௌனம் சாதிப்பது ஏன் மகாராஜா? சூது விளையாட்டில் தன்னை தோற்றவர் என்னவர் யுதிஷ்டிரர். என் மீது கொண்ட அதிகாரமற்றவராகிறார். அவ்வாறு இருக்க அவர் என்னை எவ்வாறு பணயம் வைக்கலாம்? அவையோர் அனைவர் முன்னிலையிலும் ஒன்று கேட்கிறேன். எவ்வாறு இச்செயல் தர்மச் செயலாகும்?
இக்கேள்வியை எதற்காக நீ அவையோரிடம் கேட்கிறாய்? உன்னவனான மன்னவனிடம் வினவு. அடிமை யுதிஷ்டிரனே, பதில் கூறு.
பதில் கூறுங்கள் ஐயனே. எந்த அதிகாரத்தை கொண்டு தம்பியர் நால்வரை பணயமாக்கினீர்களோ அதை கொண்டுதான் நம்பி வந்தவளையும் பணயம் வைத்தீர்களா?
ஆம் பாஞ்சாலி, உறவினர் ஒருவர் மீது ஒருவர் அதிகாரம் கொண்டவராவார்.
ஆனால் மனைவி என்பவள் உறவினர் மட்டுமல்ல, சமபங்கு வகிக்கும் அர்த்தாங்கினியாவாள். மண்ணில் மனிதன் ஒருவன் மரணித்தால் அவன் உறவுகள் கவலையில் வாடுவது உண்மை. ஆனால் விதவை கோலம் பூணுவது மனைவி ஒருத்தியே. அப்படிப்பட்ட உடையவளைத்தான் எப்படி பணயம் வைத்தீர்கள்? இம்மடமைக்கு காரணம் என்ன? பதில் கூறுங்கள் எனக்கு. காரணம் என்ன?
அடிமை பெண் திரௌபதியே, நீயும் உன் கணவர் ஐவரும் சூதாடுவதற்காகத்தானே அஸ்தினாபுரம் வந்தீர்கள். வரும் வழிதனில் தங்களுடைய அதிகாரம் பற்றி ஐவரும் நன்கு ஆலோசித்தார்களா இல்லையா?
ஆலோசிக்காவிடில் உன் கணவனானவர் அனைத்தையும் வைத்தாடலாம் என்ற அதிகாரத்தை வழங்கியதாகத்தானே அர்த்தமாகின்றது. இனி உன்னுடைய வீண் பேச்சு தேவையில்லை.
அப்படி என்றால் அதிகாரம் பற்றி தம் ஐவரிடமும் எடுத்துரைக்காதது என் தவறாகுமா? உங்கள் ஐவரின் மீதும் அதீத விசுவாசம் கொண்டிருந்தேனே, அது என் குற்றமாகுமா? ஐவரும் என் கேள்விக்கு பதில் கூறுங்கள். என்னை வென்ற அர்ஜுனரே, ஏன் தந்தீர்கள் இந்த சோதனையை? நான் செய்த பாவம் தான் என்ன? என்னை பணயமாக்கியதன் காரணம் என்ன? கூறுங்கள்.
என்னை மன்னித்தருள்வாய் பாஞ்சாலி, மன்னித்தருள்வாயாக. நாங்கள் எங்கள் தமையனுடைய ஆணைக்கு அடிபணிந்தவர்களாவோம். எங்கள் தமையனாரோ இப்பொழுது துரியோதனனின் ஆணைக்கு அடிபணிந்தவராவார். என்னை மன்னிப்பாயாக.
தர்மமானது ஒரு ஸ்திரீயை அவமதிப்பதா? உத்தமியாய் வாழ்ந்த பத்தினியின் மானம் பறிப்போவதற்கு தர்ம சபைதான் வழிவகுத்ததா? நான் என்ன தவறு இழைத்தேன்? இந்த அவல நிலைக்கு நான் ஏன் தள்ளப்பட்டேன்? நடந்த நிகழ்வுகளில் அனைவரும் அவரவர் தர்மம் பற்றி சிந்தித்தீர்களே, ஆனால் உங்களில் யாரும் பாஞ்சாலியின் நிலை பற்றியோ, பாஞ்சாலியின் அதிகாரம் பற்றியோ, பாஞ்சாலியின் எண்ணங்கள் பற்றியோ எண்ணி பார்க்கவில்லை.
காரணம் என்ன? ஏனெனில் உன்னுடைய கணவர்கள் தங்களையே இழந்தவர்களானார்கள். இனி நடந்து முடிந்த நிகழ்வு பற்றி பேசி எப்பிரயோஜனமும் இல்லை திரௌபதி. இனி உன்னவர் ஐவரையும் வீணர்களாய்க் கருது. <laughs> வா பாஞ்சாலி, என்னிடம் வா. என் ஆசைக்கு இணங்கி என் தாசியானால் எனக்கும் இன்பம் கிடைக்கும், உனக்கும் இதில் பாதுகாப்பு கிடைக்கும். வா தாசி திரௌபதியே, வா, வந்து என் மடி மீது அமர்ந்து கொள்.
துரியோதனா, எந்த மடியில் என்னவளை அமரச் சொன்னாயோ அதை பிளந்து உன் உயிர் பறிப்பேன். நான் உன்னை வதைக்கவிருக்கும் விதம் கண்டு இந்த அகிலமே வியப்பிலாழும். இது நான் எடுக்கும் சபதம். இது பீமனுடைய வீர சபதமாகும்.
வா தாசி திரௌபதியே, உன்னுடைய சுவாமியின் ஆணைக்கு இணங்கு.
மூடனே துரியோதனா, வானுயர்ந்த வேள்வித்தீயில் உதித்த உத்தமி நான். பஸ்பமாக்கும் பவித்திர தீயில் பிறப்பெடுத்த பத்தினி நான். புனிதத்தில் எதுவும் எனக்கு ஈடாகாது. என்னை தாசியாக்கும் உன் எண்ணம் ஈடேறாது. சாம்பலாகி விடுவாய்.
உனது அகந்தை அழியவில்லை திரௌபதி. ஐவரை மணந்தவளை இந்த உலகம் தாசி என்றே அழைக்கும். தாசியே, வந்து என் நண்பனின் ஆணைக்கு இணங்கு.
கர்ணா, உன் தகுதி மறவாதே. நீ யாரிடம் பேசுகிறாய் என்பதை நினைவில் கொள். துரியோதனா, என் சுதந்திரத்தினை உன்னால் பறிக்க இயலாது.
சுதந்திரத்தை பறிக்க இயலாதுதான், ஆனால் உன் வஸ்திரத்தை பறிக்கலாம் அல்லவா? அன்று இந்திரபிரஸ்தத்தின் நிறைந்த ராஜசபையில் இந்த திரௌபதி என் அஸ்திரத்தை பறித்தாள். அதுபோன்று இன்று ஹஸ்தினாபுர சபையில் இவள் வஸ்திரம் பறிப்போம். துச்சாதனா, செல், அனைவர் முன்னால் திரௌபதியின் வஸ்திரத்தை நீக்கு.
நீ கூறும் வார்த்தையின் பொருள் அறிவாயா துரியோதனா?
அண்ணா, ஒன்று எமது பிராணனை பறியுங்கள், இல்லையெனில் துரியோதனின் பிராணனை பறிக்க ஆணையிடுங்கள்.
துரியோதனா, உன்னுடைய அழிவு ஆரம்பமாகிவிட்டது.
அண்ணா, எமக்கு ஆணையிடுங்கள், அஸ்திரமேந்தி போராடுவோம்.
துரியோதனா, நான் இந்த ஹஸ்தினாபுர அரண்மனையை தரைமட்டமாக்குவேன்.
துரியோதனா, அஸ்தினாபுரத்தின் ராஜசபைதனில் இன்று வரை இது போன்ற ஒரு அநீதி நிகழ்ந்ததில்லை.
மகாராஜா திருதராஷ்டிரரே, தங்களுடைய அகக்கண்ணை திறக்க வேண்டும். நிறைந்த ராஜசபையில் பெரும் அதர்மம் நடக்க அனுமதிக்க கூடாது.
யுவராஜனே துரியோதனா, ராஜசபையில் அநீதி இழைக்கப்படக்கூடாது.
நில் துச்சாதனா, உன் மதி இழக்காதே.
அனைவரும் அமைதியாக இருங்கள். என்னை ரட்சிக்க இனி உங்கள் எவராலும் இயலாது. தர்மம் எனும் பெயர் கொண்டு நடத்தப்படும் இந்த அதர்மச் செயலை தடுக்கும் அறவுள்ளம் இங்கு எவருக்கும் இல்லை. இன்று நிறைந்த சபையில் நான் வடிக்கும் கண்ணீர் அகிலம் அனைத்திலும் உள்ள பெண் குலத்தின் வேதனையின் அடையாளமாகும். இங்கு என்னை காக்கும் பொறுப்பை இறைவனிடம் ஒப்படைக்கின்றேன். வா துச்சாதனா, வந்து உன்னுடைய கீழ்மையின் பலத்தை வெளிப்படுத்து.
கோவிந்தா.
Krishna Krishna Hare Krishna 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 Hare Krishna Krishna. அதர்மத்தை அழிப்பவன் கிருஷ்ணா கிருஷ்ணா, தர்மத்தை காப்பவன் கிருஷ்ணா கிருஷ்ணா. கிருஷ்ணா கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா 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 ஹரே கிருஷ்ணா கிருஷ்ணா. பாஞ்சாலி மானம் காத்தவனே, அவள் துன்பத்தை தீர்த்தவனே. பாஞ்சாலி மானம் காத்தவனே, அவள் கண்ணீரை துடைத்தவனே. கிருஷ்ணா கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா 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 ஹரே கிருஷ்ணா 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 ஹரே கிருஷ்ணா கிருஷ்ணா.
நில்லுங்கள், என்னை யாரும் ஸ்பரிசிக்க வேண்டாம். என்னுடைய புனிதம் பறிப்போய்விடும். இனி திரௌபதி இந்த ஐவரின் பத்தினியும் அல்ல, குருவம்சத்தின் குலவதுவும் அல்ல. இனி நான் கணவனற்றவள், நாமமற்றவள், வம்சமற்றவளாவேன். நான் ஆராவாரத்தோடு ஆகாயம் தொடும் அடர்ந்த காட்டுத் தீயாவேன். பரிசுத்தத்தின் உச்சம். இனி நான் மனித பிறவி அல்ல, மரணத்தின் அவதாரம், இறப்பினை வழங்கக்கூடியவள். இந்த அதர்மச் சபையில் கூடியிருக்கும் அனைத்து துஷ்டர்களின் பிராணனை பறிக்க வந்த மரணம். ஓம் தேவி பராசக்தி, ஆணை உரைத்தேன். பாவி துச்சாதனனின் உடலிலிருந்து பெருகி வரும் செங்குருதியை அவிழ்ந்த என் கூந்தலில் தடவாத வரை விரித்த என் கூந்தலை என்றும் நான் அள்ளி முடியேன்.
ஓம் என்று உரைத்தனர் தேவர். ஓம் ஓம் என்று சொல்லி உருமிற்று வானம். ஓம் என்று சாட்சி உரைத்தன பூதங்களையும். வேள்வி தீயில் உதித்த பாஞ்சாலி தன் சபதத்தை பாரத போரில் நிறைவேற்றினாள். எங்கள் கற்புக்கரசி பாஞ்சாலியின் புகழ் வையமுள்ளவரை ஓங்கி ஒலிக்கட்டும். பெண்கள் ஒவ்வொருவரும் பராசக்தியின் உருவே. வாழ்க தமிழ், வாழ்க பாரதம். வாழ்த்துகிறோம் நாங்களும். நன்றி, வணக்கம்.